அன்பு வணக்கம் சொந்தங்களே. நான் ரொம்ப நாள் ஆசைப்பட்ட ஒரு விஷயம் வந்து எனக்கு இப்போ கிடச்சிருச்சுங்க. அதை உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு என்னோட சின்ன ஆசை. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய பர்த்டேக்கு வந்து என் வீட்டுக்காரர் வந்து எனக்கு வந்து ஸ்டாண்டு வாங்கி கொடுத்தாங்க. இது வந்து நான் 4 வருஷமாக வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தது. என்னோடய பர்த்டே கிஃப்டாக வந்து இந்த ஸ்டாண்டு வந்து எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. அதனால் இனிமேல் வந்து வீடியோ வந்து எனக்கு ஈஸியாக நான் எடுத்துக்கிருவேன். இனிமேல் என் பையனை வந்து கெஞ்ச வேண்டிய அவசியம் இருக்காது, என் வீட்டுக்காரையும் கெஞ்ச வேண்டிய அவசியம் இருக்காது. நானே கிராஃப்டாக இருந்தாலும் சரி, இல்லை சமையலாக இருந்தாலும் சரி, நானே வந்து அழகாக எடுத்து நான் வந்து அப்லோட் பண்ணிக்கிருவேன். அதனால் வந்து அதை உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்றது என்னோடய ஆசை. அதான் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி லன்ச் மெனு தாங்க. மண்டே நான் என்னென்ன செஞ்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று எனக்கு பர்த்டே. அதனால் வந்து நேற்று வந்து நான்வெஜ் சமைச்சதுனால இன்றைக்கி வந்து சாம்பார் வச்சுட்டு முருங்கைக்கீரை பொரியல் வச்சு இட்லி செஞ்சு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காய் சட்னி சாம்பார் வச்சு சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி இவ்வளோதான். ஆனால் வந்து எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா, நான் நிறையா வீடியோவில் சொல்லியிருப்பேன், எனக்கு வந்து சாம்பார் வச்சாலும் சரி, புளிக்குழம்பு வச்சாலும் சரி, நானே மிளகா பொடியை அரைச்சி வைக்கிற குழம்பு தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து எனக்கு மிளகா பொடி தீர்றதுக்கு 2 மாதத்துக்கு முன்னாடியே வந்து நான் அதெல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிருவேன். அடுத்து அரைக்கிறக்குள்ளேயும் நம்மளுக்கு வந்து இது ரெடியாக இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி நானே காய போட்டு நானே அரைச்சிருவேன். அந்த மிளகா பொடியில் தான் குழம்பு வச்சுருக்கேன். இந்த குழம்பு மிளகா பொடி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. அடுத்து அரைக்கிறப்ப நான் உங்களுக்கு என்னென்ன போட்டு அரைச்சேன் அப்படின்றத உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். அப்படி ஷேர் பண்ணுறப்ப அந்த மிளகா பொடியை நீங்களும் வந்து அரைச்சி பாருங்கள். குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணி அதை அரைச்சி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்டியாகவும் உங்களை எல்லாரும் பாராட்டுற அளவுக்கு அந்த மிளகா பொடி ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கண்டிப்பாக அடுத்த தடவை நான் அரைக்கிறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு என்னென்ன போடணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உங்களுக்கே அந்த மிளகா பொடி ரொம்ப பிடிச்சி போயிடும். அதுக்கப்புறம் அந்த மிளகா பொடியை தான் நீங்கள் அரைப்பீங்க. நேற்று சரியான மழைங்க, அதனால் எங்கேயுமே போக முடியலை. கோயிலுக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் சரியான மழை, அதனால் எந்த கோயிலுக்கும் போக முடியலை. அதனால் நேற்று சாயந்தரம் என்ன பண்ணேன்னா, வீட்டிலேயே மாடியிலேயே வந்து என் பசங்க வந்து, வா நீங்கள் உங்களோட புது சாரியை கட்டிட்டு வாங்க, நாங்கள் உங்களை ஃபோட்டோ எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி எங்கள் பசங்க சொன்னாங்க. சரிப்பா இருப்பா, நீங்களும் குளிச்சுட்டு வந்துடுங்க, சேர்ந்து போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்க போயிட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் வந்து தூங்கிட்டாங்க. அதனால் அவங்க வந்து கடைசியாக தான் வந்து ஃபோட்டோவில் கலந்துக்கிட்டாங்க. மொதலே வரமாட்டேன்ட்டாங்க. நீங்கள் என்ன உன் பசங்களும் போய் எடுத்துக்கோங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானும் என் பையங்களும் எடுத்துகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அவங்க வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. அந்த ஃபோட்டோஸை வந்து நான் ஷார்ட்ஸ் வீடியோவாக போட்டிருக்கேன்.
அந்த ஷார்ட்ஸ் வீடியோவை பார்த்துட்டு எப்படி வந்துச்சு எங்களோட ஃபோட்டோஸ்லாம் அப்படின்றது எங்களோட சேனலை பார்த்துட்டு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண மறந்துடாதீங்க. இந்த சப்ஸ்கிரைப்பும் சரி, இந்த வாட்ச் ஹவர்ஸும் வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் உங்களை வந்து நாங்கள் கேட்குறோம். கண்டிப்பாக நீங்கள் வந்து பண்ணுற சப்ஸ்கிரைபர்னால தான் நாங்கள் வந்து ஓரளவுக்கு நாங்கள் உங்களுக்கு இன்னும் நிறையா வீடியோஸ் போடணும் அப்படின்ற எண்ணம் எங்களுக்கு வரும். அதனால தான் நாங்கள் போடுறோம். இன்னும் எனக்கு வாட்ச் ஹவர்ஸ் வரலை, அதுக்காண்டி தான் உங்கள்கிட்ட நான் வந்து கேட்டுக்கிறேன். கண்டிப்பாக என்னோடய சேனலை பார்த்தீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த சின்ன உதவியை வந்து நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அது வந்து எங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அடுத்து என்ன வீடியோ போடலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவையும் எங்களுக்கு கொடுக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக இதை மட்டும் செய்ய மறந்துடாதீங்க. பர்த்டேக்கு ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் செய்யலைங்க. நான்வெஜ் செஞ்சு சாப்பிட்டாச்சு. கேக்கெல்லாம் நான் எப்பயும் வெட்ட மாட்டேன், அதனால் வெட்டலை. ஆனால் வந்து சாரியும் நான் எப்பயுமே எடுக்க மாட்டேன். சுடிதாரு சாரி அது இதுக்குன்னு ஸ்பெஷலாக போய் நான் எப்பயுமே எடுக்கிறது கிடையாது. அம்மா வந்து தீபாவளிக்கு எனக்கு 2 சாரீ எடுத்து கொடுத்தாங்க. அதில் ஒரு சாரியை வந்து நான் வச்சுட்டேன். அதை தான் என் பர்த்டேக்கு நான் வந்து கட்டினேன். இதுக்குன்னு தனியாக போய் எல்லாரையும் கூட்டிகிட்டு போய் அந்த மாதிரிலாம் நான் எப்பயுமே எடுக்க மாட்டேன். அதை எடுத்தேன், அது ஒரு காலத்தில் எடுத்தேன். எப்போ எடுத்தேன்னா படிக்கிறப்ப, ட்ரைனிங் போகிறப்ப. அது எல்லாருக்கும் வந்து அப்போ நம்மளுக்கு எல்லாமே ஸ்பெஷல் தானே. பர்த்டேக்கு புதுசாக போடணும், புது கிளிப்பு போடணும், புது வளையல் போடணும், புதிய பேண்டு போடணும், புது கொலுசு போடணும், புது ட்ரெஸ்ஸு போடணும், புது ஹேண்ட்பேக் வாங்கணும். இந்த மாதிரி நிறைய கனவுகள் அப்போ இருக்கும். இப்போல்லாம் ஒன்றும் பெருசாக பெரிய கனவுகள்லாம் இல்லைங்க. ஏதோ நம்மள்ட்ட என்ன இருக்கோ அதை நான் போட்டுக்கிருவேன். அதுக்காண்டி அடம் பிடிச்சி நம்ம கேட்குற அளவுக்கு வந்து நம்ம ஒன்றும் சின்ன பிள்ளைங்க கிடையாதுல்ல. நம்ம வந்து கொஞ்சம் வயசு வந்து மெச்சூரிட்டி ஆயிடுச்சு. அதனால் வந்து நம்ம வந்து என்ன இருக்கோ அதை வந்து போட்டுட்டு நம்ம விசாட்டுக்கு அன்னைக்கு நாளை வந்து ஒரு இனிமையான நாளாக வந்து கொண்டாட வேண்டியதான். கண்டிப்பாக ஒரு விஷயத்த நான் சொல்லணும்னு நினச்சேங்க. நீங்கள் முருங்கைக்கீரை வதக்கிறப்ப கொஞ்சோண்டு மஞ்சள் தூளும் கொஞ்சோண்டு வந்து உப்பும் போட்டு நீங்கள் வதக்குனீங்கன்னா அதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நான் வந்து இப்படி பண்ணி பார்த்துருக்கேன். அதே மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள். நீங்களே சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்கு அப்படின்றத சொல்லுவீங்க. அதுக்காக வேண்டி தான். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா லைட்டாக வந்து உப்பு மட்டும் போட்டு வதக்கிடுவாங்க. நீங்கள் லைட்டாக கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு வதக்கிறப்ப அந்த கீரையில் உள்ள சத்துக்களும் அப்படியே நம்மளுக்கு கிடைக்கும். அந்த கீரையில் நிறங்களும் மாறாது. கொஞ்சம் லைட்டாக வந்து ஒரு எல்லோ கலரில் அந்த க்ரீன் கலரோடு கலந்து சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். கீரை பொரியல் வந்து நல்லா சீக்கிரம் வந்து அது ஒரு மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக இந்த இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இது வந்து நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். அந்த மஞ்சள் பொடி அது போக கீரையில் வந்து பூச்சிக்கள்லாம் இருக்கும். இந்த மஞ்சள் பொடி போடுறப்ப அந்த கிருமி அந்த பூச்சிகள் அது அழிஞ்சு போயிடும் அந்த பூச்சிகள்லாம். அதுக்கப்புறம் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அந்த கீரை பார்க்குறதுக்கு, டேஸ்டியாகவும் இருக்கும். இது ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் உப்புக்கு பதிலாக கொஞ்சோண்டு லைட்டாக மஞ்சள் தூள், அதுக்காண்டி நிறைய அள்ளி போட்டுறாதீங்க. சும்மா பேருக்கு கொஞ்சோண்டு ஒரு தெளித்து விட்டா கூட போதும். இந்த மாதிரி நீங்கள் போட்டு செய்கிறப்ப கீரையோட டேஸ்ட்டும் சரி, அந்த கீரையோட நிறமும் சரி நல்லா இருக்கும். அதோட அந்த கீரைகள் வந்து வாரத்துக்கு ஒரு முறை வந்து நம்ம சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது எங்கள் மரத்தில் பறித்த கீரை முருங்கைக்கீரை தாங்க.
அதனால் வந்து அந்த கீரைக்கும் அந்த சாம்பாருக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அது நம்ம வீட்டில் அரைச்ச பொடியில் போட்ட சாம்பார், முள்ளங்கி முருங்கைக்காய் போட்ட சாம்பார் அவ்வளோ அட்டகாசமாக இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்ருப்பீங்க. இருந்தாலும் வந்து நான் வச்ச அந்த மிளகாப்பொடியில் வச்ச குழம்புக்கும் அந்த டேஸ்ட்டுக்கும் செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஒரு விஷயத்த உங்களோட ஷேர் பண்ண மறந்துட்டேங்க. எப்பயுமே என் பசங்க வந்து எனக்கு ஏதாவது கிஃப்ட்டு பண்ணுவாங்க பிறந்த நாளுக்கு. போன தடவை வந்து சாரியும் ஒரு வாட்சும் கிஃப்ட்டு பண்ணாங்க. இந்த வட்டம் வந்து அவங்கக்கிட்ட கையில் வந்து காசு கம்மியாக இருந்தனால ஒரு வாட்ச் வாங்கி கொடுத்தாங்க. அது போக ஹேர் பேண்டு, அப்புறம் வந்து கிளிப்பு, அப்புறம் வந்து சாரீ பின்னு, இந்த மாதிரி நிறையா வந்து வாங்கி கொடுத்தாங்க. கொண்டை போடுற வலை, இந்த மாதிரி நிறையா இது வாங்கி கொடுத்தாங்க என் பசங்க. போன தடவை வந்து செஞ்ச மாதிரி இந்த தடவை அவங்களால செய்ய முடியலை. நான் இதுவே வேணாம் அப்படின்னு தான் சொன்னேன். அவங்க தான் இல்லைம்மா நாங்கள் வட்ட வட்டம் உங்களுக்கு எதாவது கிஃப்ட்டு பண்ணுவோம்ல, இந்த வட்டமும் கிஃப்ட்டு பண்ணியே ஆகணும், இல்லைன்னா எங்களுக்கு மனசு கேட்காது, அது எங்களை உறுத்திக்கிட்டே இருக்குமா, அதனால் நாங்கள் கண்டிப்பாக செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செஞ்சாங்க. எனக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. என் சாரீ கலர்லேயே வந்து என் பையன் வந்து எனக்கு வந்து வாட்ச் வாங்கி கொடுத்தாங்க, 2 பேரும் சேர்ந்து காசு போட்டு. அதனால் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் பர்த்டேன்னு கூட சொல்லலாம். ஏன்னா நான் வட்ட வட்டம் வந்து நான் எப்பயுமே எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பர்த்டே வந்தால் நாங்கள் எல்லாருமே இப்படி தான் பண்ணுவோம். ஷேர் பண்ணி காசு போட்டு சேர்த்து வச்சு என் பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, என் வீட்டுக்காரர் பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, இல்லை என் பசங்க பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, ட்ரெஸ்ஸுன்றது எல்லாருக்கும் பொதுவானது. அதை அவங்கவுங்களுக்கு நாங்கள் எடுத்து கொடுத்துருவோம். அது போக வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு கிஃப்ட்டு, இப்போ என் வீட்டுக்காருக்கு ஏதாவது ஒரு பர்ஸு, இல்லைன்னா வந்து ஏதாவது பெல்ட்டு, ஏதாவது அவங்களுக்கு என்ன இல்லையோ அதை வாங்கி கொடுப்பேன் நான். அதே மாதிரி அவங்க எனக்கு ஏதாவது என்கிட்ட என்ன எனக்கு என்ன திங்ஸ் இல்லையோ அந்த திங்ஸ் அவங்க வாங்கி கொடுப்பாங்க. என் பசங்க வந்து என்கிட்ட கேட்பாங்க, உங்களுக்கு என்னம்மா வேணும், உங்கள்கிட்ட இல்லாத சொல்லுங்கம்மா, நாங்கள் வாங்கி தரோன்னு சொல்லி கேட்பாங்க. அதே மாதிரி என் பசங்களுக்கு நான் என்ன இல்லையோ அதை நானும் என் வீட்டுக்காரும் வாங்கி கொடுப்போம். அப்படி தான் எப்பயுமே செய்வோம். இது நான் வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே இந்த விஷயத்த வந்து அவங்களுக்கு நான் பழக்கி சொல்லி கொடுத்துருக்கேன். அதனால் வந்து கண்டிப்பாக வந்து அவங்க வந்து இதை எப்பயுமே ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்கக்கிட்ட என்ன இருக்கோ அந்த காசை வச்சு எங்களுக்கு ஏதாவது கிஃப்ட்டு பண்ணுவாங்க. அவங்களால முடிஞ்சது சின்ன பொருளாக இருந்தாலும் சரி, 50 ரூபாய்க்கா இருந்தாலும் சரி, 100 ரூபாய்க்கா இருந்தாலும் சரி, இல்லை 1000 ரூபாய்க்கா இருந்தாலும் சரி, எவ்வளோ இருக்கோ அதை வச்சு அவங்க வாங்கி தருவாங்க. இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கும் உங்கள் வீட்டுக்காருக்கும் நீங்கள் இந்த மாதிரி ஒரு கிஃப்ட்டோ ஏதோ வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நன்றி, வணக்கம்.